Welcome to Sri Velavan auto consulting. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோன்னா மகேந்திரா பொலிரோ சிட்டி பிக்கப்புங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் லைவில் இருக்கும். எஃப்சி ரெண்டு வருஷம் எடுத்து கொடுத்துருவாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், ஷோரூம் பீஸ் அப்படியே இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன், நல்லா தெளிவாக இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தொம்பதாயிரம் ஓடி இருக்கும். ஒரிஜினல் கிலோமீட்டர் தாங்க, கம்பெனி சர்வீஸு தான். உள்ள சீட் கவர்லாம் குட் கண்டிஷனில் இருக்கும். அவர் அடிபடாத வண்டிங்க. தொட்டியும் பாருங்கள் நல்லாயிருக்கும். தொட்டி வேணாம், கண்டெய்னர் போட்டு தான் வேணாலும் கண்டெய்னர் நம்மக்கிட்ட இருக்குதுங்க, கண்டெய்னர் ஏற்றிக்கலாம். இந்த டயர் பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. இதோட இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் சொல்லுதுங்க. ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க. நேரில் வந்தால் ஒரு அனுசரித்து ஒரு ரேட்டு கிடைக்கும். இந்த வண்டி தேவைப்படுறீங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நன்றி.